ராதாரவிக்கு முன்பே சினிமாவில் நடிக்க வந்தவர் ரஜினி. எம் ஆர் ராதாவின் மகன் என்கிற அடையாளம் ராதாரவிக்கு இருந்தது. ஆனால் சினிமாவில் அவர் சுலபமாக நுழைய முடிந்தது. அதனால் அவர் சினிமாவில் சுலபமாக நுழைய முடிந்தது. ஆனால் ரஜினிக்கு அப்படி இல்லை. சென்னை வந்து திரைப்பட கல்லூரியில் நடிப்பு பயிற்சி எடுத்து பாலச்சந்திரரால் நடிகராக மாறியவர் அவர். துவக்கத்தில் கமலுக்கு நெருக்கமானவராகவே ராதாரவி இருந்தார். பெரும்பாலும் துணை கதாபாத்திரங்களில் மட்டுமே நடிப்பார். கதாநாயகியின் அண்ணன் வேடத்தில் மட்டும் பல படங்களில் நடித்திருக்கிறார். எயிட்டிஸ்களில் ஹீரோவின் நண்பனாக பல படங்களிலும் நடித்த அவர் எயிட்டிஸ்களின் இறுதியில் வில்லன் நடிகராக மாறினார். நைன்டிஸ்களில் தமிழ் சினிமாவின் முக்கிய வில்லனாக ராதாரவி இருந்தார். ரஜினி, விஜயகாந்த் படங்களில் ராதாரவி கண்டிப்பாக இருப்பார். ரஜினிக்கு ராதாரவியை மிகவும் பிடிக்கும். ரஜினியை விட மூன்று வயது இளையவர் ராதாரவி. எனவே ரஜினியை எப்போதும் சார் என்று அழைப்பார் ரஜினி. ரஜினியுடன் சில சமயங்களில் மது அருந்தும் பழக்கமும் ராதாரவிக்கு இருந்தது. இதை அவரே சில பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். பாண்டியன், ராஜாதி ராஜா, முத்து, அண்ணாமலை, படையப்பா படங்களில் முக்கிய வேடங்களில் ராதாரவி நடித்திருப்பார். எனவே ரஜினியோடு அவருக்கு நல்ல நட்பு உண்டு. இந்நிலையில் சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய ராதாரவி, முத்து படத்தின் படப்பிடிப்பு நடக்கும்போது காட்சிப்படி ரஜினியை நான் வாடா போடா என்றே அழைப்பேன். ஒரு நாள் ஒரு உதவி இயக்குனர் என்னிடம் வந்து, சாரை நீங்கள் வாடா போடா என சொல்லுவது நன்றாக இல்லை, வாப்பா போப்பா என்றாவது சொல்லுங்கள் என சொன்னான். உடனே நான் ரஜினியிடம் சென்று, நான் உங்களை வாடா போடா என அழைப்பதில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என கேட்டேன். ரஜினியோ அதெல்லாம் ஒன்றுமில்லை, யார் சொன்னது என கேட்டார். நான் விஷயத்தை சொன்னதும் யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க விடுங்க என சொல்லிவிட்டார் என்று ராதாரவி கூறியுள்ளார். ஆனாலும் ராதாரவி கமலுடன் மிகவும் குறைவான படங்களிலேயே நடித்திருக்கிறார். அதுவும் எயிட்டிஸ்களில் மட்டுமே. கடந்த முப்பது வருடங்களுக்கு மேல் கமலுடன் ராதாரவி நடிக்கவில்லை. கடைசியாக kamal நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் வெளியான வெற்றி விழா படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடித்திருந்தார் ராதாரவி. அதோடு சரி, அதன்பின் ராதாரவியை தனது படங்களில் கமல்ஹாசன் பயன்படுத்தவில்லை. அதற்கு காரணம் ராதாரவி பேசும் ஸ்டைல் தான் என்கிறார்கள் திரையுலகினர். எம் ஆர் ராதா மகன் என்கிற கர்வம் எப்போதும் ராதாரவிக்கு உண்டு. இதனால் படப்பிடிப்பில் கோபத்தை காட்டிவிடுவார். இது பலருக்கும் பிடிக்காது. ரஜினி கூட ராதாரவியை மிகவும் கவனமாகவே கையாள்வார். கமலுடன் அதிகம் நடிக்கவில்லை என்றாலும் ரஜினியின் பல படங்களில் ராதாரவி நடித்திருக்கிறார். பெரும்பாலும் வில்லனாக நடித்திருப்பார். ரஜினியை விட ராதாரவி அதிகம் நடித்தது விஜயகாந்துடன் தான். அதற்கு காரணம் இருவரும் வாடா போடா நண்பர்கள். மேலும் ராதாரவியும் வாடா போடா நண்பர்கள் தான். ஆனால் ஒரு கட்டத்தில் இருவருக்குமான நெருக்கம் குறைந்துவிட்டது. எம் ஆர் ராதா மகன் என்கிற அடையாளத்துடன் சினிமாவில் நடிக்க துவங்கிய ராதாரவி துவக்கத்தில் இரண்டு கன்னட படங்களில் நடித்தார். அப்போது நீ போய் பாலச்சந்திரரை பார் என சொல்லி அனுப்பியிருக்கிறார் கமல்ஹாசன். ராதாரவியை பார்த்ததும் அங்கே போய் அப்படி நில்லு, நடந்து வா, இந்த பக்கம் நடந்து வா என சொல்லியிருக்கிறார் பாலச்சந்தர். இது ராதாரவிக்கு கோபத்தை ஏற்படுத்திவிட்டது. சார், நான் எம் ஆர் ராதாவின் மகன், எனக்கு நடிக்க தெரியும், என்ன அங்க போய் நில், இப்படி நடந்து வா என்றெல்லாம் செய்ய சொல்லாதீர்கள் என சொல்ல அவரை அனுப்பிவிட்டார் பாலச்சந்தர். இதை பேட்டியில் சொன்ன ராதாரவி, நான் நடித்த இரண்டு படங்களில் என்னை யாரும் அப்படி செய்ய சொல்லவில்லை. பாலச்சந்தர் அப்படி சொன்னதும் கோபப்பட்டு விட்டேன். அதன் பின் அதற்காக என்னை kamal திட்டினார். அதனாலே என்னவோ பாலச்சந்தர் படத்தில் நான் நடிக்கவே இல்லை என கூறியிருக்கிறார்.